Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சளி இருமலுக்கு ஏற்ற மாதிரி பஜ்ஜின்னு போட்டிருக்கேன். அது என்னென்னா, நான் இன்றைக்கி கற்பூரவள்ளி இலை இருக்கு பாருங்கள், ஓமவள்ளி இலையை வச்சு தான் இந்த பஜ்ஜி போட்டிருக்கேன். இந்த கற்பூரவள்ளி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதே மாதிரி இதில் இது வந்து சளி இருமல், நம்மளுக்கு ஜலதோஷம் பிடிச்சிருந்தாலோ சளி இருமலுக்கு அவ்வளவு நல்லது. நம்ம இந்த இலையை வந்து சாதாரணமாக நம்ம ஒரு ரசம் வச்சு கூட சாப்பிடலாம். இல்லை நம்ம இந்த இலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். கஷாயம் மாதிரி வச்சு நம்ம அப்படியும் சாப்பிடலாம். இது வந்து மார்பு சளியை அப்படி சரி பண்ணும். அது மாதிரி வறட்டு இருமல், ஜலதோஷம், இது எல்லாத்தையும் சரி பண்ணும். இதை வந்து நான் அன்றைக்கி பஜ்ஜி மாதிரி போட்டிருக்கேன். அது எப்படி போட்டிருக்கேன்னு வாங்க போய் பார்ப்போம். ஈஸி தான், சிம்பிள் தான். இப்போ இந்த இலையை எடுத்து நான் நல்லா சுத்தமாக தண்ணிக்கு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் பஜ்ஜி மாவு சாதாரணமாக நம்ம கடையில் வாங்குகிற பஜ்ஜி மாவு தான். பஜ்ஜி மாவு நல்லா திக்காக கலக்கி எடுத்துக்கிட்டு நம்ம இந்த இலையை அதில் போட்டு போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியது தான். இது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. இது வந்து நம்ம பஜ்ஜியாக குழந்தைகளுக்கு வெறும் இலையாக கொடுத்தோம்னா, வெறும் இலையை சாப்பிட்டாலே 2-3 இலை வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே அவ்வளோ நல்லது. நம்ம பிள்ளைங்க அதை சாப்பிடாதுங்க, பெரியவங்களுமே நம்மளுக்குமே சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம இதை வந்து இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரி சாயங்காலம் ஸ்நாக்ஸாக எடுத்துக்கும் போது இதோட பவரும் நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதிரியும் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குது, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நல்லா கழுவி எடுத்து வச்சதுக்கப்புறம் இதை நான் வந்து பஜ்ஜி மாவு தான் கடையில் வாங்க பஜ்ஜி மாவு எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி திக்காக கலந்துக்கிறேன். ரொம்ப தண்ணியாக கலந்தோம்னா இலையில நம்மளுக்கு அது ஒட்டாது அந்த மாவு. அதனால் கொஞ்சம் திக்காக கலந்துக்கோங்க. உப்பு காரம் தேவைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம கடையில் வாங்கின மாவில் போட்டுட்டு இந்த தண்ணியை நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு எண்ணெயை சூடு பண்ணி நல்லா எண்ணெய் நல்லா கொதித்து வரும்போது நம்ம இந்த இலையிலேருந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம நல்லா போட்டு எடுக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸி தான் இது போடுறது. போட்டு அந்த காம்பு பகுதியில் நம்ம நல்லா காம்பை பிடிச்சி அப்படியே எடுத்து நம்ம அப்படியே போட்டோம்னா நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா பஜ்ஜி மாவு நல்லா உப்பி வரும். இந்த சட்டியில் எவ்வளோ கொள்ளுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். ஒரு 4லேருந்து 5 போடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு போட்டுட்டு அப்புறம் நம்ம திருப்பி எடுத்து திருப்பி விட்டு எடுக்க வேண்டியதுதான். முதல்ல போட்டதை எடுத்ததை வீடியோவில் இல்லை, அது ரெண்டாவது முறை போட்டிருக்கேன்.
அதான் போட்டுட்டு அதை நம்ம அப்படியே திருப்பி போட்டுட்டு எடுத்தோம்னா நம்மளுக்கு அந்த லீஃபு, அந்த ஓமவல்லி, அந்த கற்பூரவல்லியோட இலை லீஃப்லேயே நம்மளுக்கு பஜ்ஜி கிடைக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இந்த எண்ணெயிலே போடும்போது அந்த நம்ம சும்மாவே சாப்பிடுவோம் தானே அந்த இலையை, அதனால் இந்த இலை இந்த பஜ்ஜியில் போடும்போது அது நல்லா வெந்து வந்துடும். சாப்பிட அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் மறக்காமல் இதை ஒரு தடவை நான் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த சீசனுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றது நல்லது. குழந்தைங்களுக்கு நம்ம சாயங்கால நேரத்தில் ஸ்நாக்ஸ் கேட்குதுகள்ல, அப்போ நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே செஞ்ச ஸ்நாக்ஸாக கொடுத்தோம்னா பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுங்க. சூடாக சாப்பிடும்போது அந்த எண்ணெயில் போட்டதுனால எந்த இதுவும் ஒன்றும் ஆகாது. நம்ம என்ன பலகாரம் சாப்பிட்றோமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். சளி இருமலுக்கு அவ்வளோ நல்லது. மார்பு சளி, நெஞ்சு சளி, வறட்டு இருமல், ஜலதோஷம் எல்லாத்துக்கும் அவ்வளோ நல்லது. நாங்கள் எப்போவும் ரசம் வச்சு சாப்பிடுவேன், இல்லைன்னா சுடுதண்ணியில் போட்டு தான் சாப்பிட்றது. இப்போ எனக்குமே நல்லா சளி பிடிச்சிருக்கிறதுனால சரி ட்ரை பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு தான் போட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு மறக்காமல் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி புத்தம் புது வீடியோக்கள் வரணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பெல் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு நான் நினைக்க போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.